சங்கீதம் எண்பத்தி தேவனே மௌனமா இராதை பேசாமல் தேவனே சும்மா இராதை இதோ உம்முடைய சத்துருக்கள் கொந்தளித்து உம்முடைய பகைஞர் தலையெடுக்கிறார்கள் உமது ஜனத்துக்கு விரோதமாக உபாய யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள் அவர்கள் இனி ஒரு ஜாதியாராயிராமல் இஸ்ரவேலின் பேர் இனி நினைக்கப்படாமல் போவதற்காக அவர்களை அதம் பண்ணுவோம் வாருங்கள் என்கிறார்கள் இப்படி ஏதோமின் கூடாரத்தாரும் இஸ்மவேலரும் மோவாபியரும் ஆகாகியரும் கேபாலரும் அம்மோனியரும் அமலேக்கியரும் தீருவின் குடிகளோடு கூடிய பெலிஸ்தரும் ஏக மன நிர்ணயமாய் ஆலோசனை செய்து உமக்கு விரோதமாய் ஒப்பந்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அசீரியரும் அவர்களோட கூட கலந்து லோத்தின் புத்திரருக்கு புயபலமானார்கள் மீதியானியருக்கு செய்தது போலவும் எந்த ஊரில் எருவாய் போன சிசரா யாபின் என்பவர்களுக்கு செய்தது போலவும் அவர்களுக்கு செய்யும் அவர்களையும் அவர்கள் அதிபதிகளையும் ஓரேபுக்கும் சேபுவுக்கும் அவர்கள் பிரபுக்களை எல்லாம் சேபாவுக்கும் சல்முனாவுக்கும் சமமாக்கும் தேவனுடைய வாசஸ்தலங்களை எங்களுக்கு சுதந்திரமாக நாங்கள் கட்டிக்கொள்வோம் என்று சொல்லுகிறார்களே என் தேவனே அவர்களை சுழல் காற்றின் புழுதிக்கும் காற்று முகத்தில் பறக்கும் துரும்புக்கும் சமமாக்கும் நெருப்பு காட்டை கொளுத்துவது எரிப்பது போலவும் தொடர்ந்து உமது பெருங்காற்றினாலே அவர்களை கலங்க பண்ணும் கர்த்தாவே அவர்கள் உமது நாமத்தை தேடும்படி அவர்கள் முகங்களை அவமானத்தாலே மூடும் எகோவா என்னும் நாமத்தை உடைய தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்று மனுஷர் உணரும்படி அவர்கள் என்றைக்கும் வெட்கி கலங்கி நாணமடைந்து அழிந்து போவார்களாக